திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானத்த தானன தானன தானத்த தானன தானன தானத்த தானன தானன தனதான. தோடுற்று காதள வோடிய வேலுக்குத் தானிக ராயெழு சூதத்திற் காம நிராசத விழியாலே. சோடுற்ற தாமரை மாமுகை போலக்கற் பூரம ளாவிய தோல்முத்துக் கோடென வீறிய முலைமானார். கூடச்சி காயவ ரூழிய மேபற்றிக் காதலி னோடிய கூலச்சித் தாளனை மூலனை வினையேனை. கோபித்துத் தாயென நீயொரு போதத்தைப் பேசவ தாலருள் கோடித்துத் தானடி யேனடி பெறவேணும். வேடிக்கைக் காரவு தாரகு ணாபத்மத் தாரணி காரண வீரச்சுத்தா மகுடாசமர் அடுதீரா வேலைக்கட் டாணிம காரத சூரர்க்குச் சூரனை வேல்விடு வேழத்திற் சீரரு ளூறிய இளையோனே. ஆடத்தக் காருமை பாதியர் வேதப்பொற் கோவண வாடையர் ஆலித்துத் தானரு ளூறிய முருகோனே. ஆடப்பொற் கோபுர மேவிய ஆடிக்கொப் பாமதிள் சூழ்பழை யாறைப் பொற்கோயிலின் மேவிய பெருமாளே.